கொடுக்க வேண்டியது எம்பதி. அதாவது அடுத்தவங்க மேல ஒரு ஒரு மரியாதை இருக்கணும். யாரு எந்த சக ஹியூமன் பீயிங் யாரா இருந்தாலும் அவங்க மேல மரியாதை இருக்கணும். இது எல்லாத்தையுமே வீட்டுல நீங்க வந்து பேரண்ட்ஸ் ஒருத்தருக்கு ஒருத்தர் அதையெல்லாம் காமிச்சாதான் அதை பார்த்து வளர்ற பசங்க அப்படி இருக்கும். அந்த பையன் என்ன நினைச்சு நான் அதை குத்தும் பொழுது மூர்க்கத்தனமா இருக்கிறது மஸ்குல, அதுதான் ஒரு ஆண்மைக்கு அடையாளம் அப்படின்னு நினைச்சுட்டான். ஆக அப்பா வீட்டுல வந்து எப்பவுமே கைய ஓங்குற அப்பாவா இருந்தாக்க அதை பாக்குற பசங்க அப்பா அந்த போ நாற்பது வயசு அப்பா கைய ஓங்குறாரு, பதினஞ்சு வயசு பையன் கத்தி எடுக்கிறான். சோ எல்லாமே பேரண்ட்ஸ் உங்க கையில தான் இருக்கு. ஏன்னா உங்களுடைய பசங்க உங்க முன்னாடி தான் வளர்றாங்க. அவங்க வேற எங்கேயோ இல்லை, முக்கால்வாசி பசங்களை நீங்க வீட்டுல தான் வளர்க்குறீங்க, ஹாஸ்டலுக்கு கூட அனுப்புறது இல்லை. இந்த மாதிரி இந்த அடாலசன்ஸ்ல வந்த ஜெனி மாதிரி ஒரு பையன் ஆயிடக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சா நீங்களும் அந்த நெட்ஃபிளிக்ஸ்ல முடிஞ்சாக்க அந்த வெப் சீரிஸை வாட்ச்.